OPS அவர்கள் தற்பொழுது ஒரு அரசியல் அனாதையாகிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் udhayanidistalin அவர்கள் OPS குறித்தும் EPS குறித்தும் கடுமையாக விமர்சித்து பேசியது தான் தற்பொழுது சமூக வலைத்தளங்கள்ல பெருமளவு பேசும் பொருளாகவும் மாறியிருக்கு. அமைச்சர் udhayanidistalin அவர்கள் கரூர் தொகுதியில congress வேட்பாளரான ஜோதிமணி அவர்களை ஆதரித்து பிரச்சாரத்தையும் மேற்கொண்டாரு. அப்பொழுது பேசும்பொழுது நீங்கள் ஜோதிமணி அவர்களுக்கு போடக்கூடிய ஓட்டு தான் பிரதமர் நரேந்திர modi அவர்களுக்கு வைக்கக்கூடிய வேட்டு அப்படின்னு பேசியதுமே அங்க இருக்கக்கூடிய திமுக தொண்டர்கள் எல்லாருமே உற்சாகமடைந்தாங்க. தொடர்ந்து பேசும்பொழுது edapaddi Palaniswami அவர்கள் அவரை நம்பியிருந்த OPSையும் கைவிட்டுட்டாரு. அதே மாதிரி பிரதமர் நரேந்திர modi அவர்கள் கூட பதவிக்காக கூடவே இருந்துட்டு அவரையும் கைவிட்டுட்டாரு. அதையும் தொடர்ந்து அப்படி கூட இருக்கக்கூடிய எல்லாரையுமே நம்பிக்கை துரோகம் பண்ணி ஏமாத்திட்டாரு அப்படின்ற மாதிரியும் கடுமையாக விமர்சித்து பேசியிருந்தாரு. சசிகலா அவர்களுடைய காலில் விழுந்து எப்படி தவழ்ந்திருக்காரு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய புகைப்படத்தையும் காட்டியும் விமர்சனமும் செய்திருந்தாரு. தொடர்ந்து பேசும்பொழுது OPS அவர்கள் தற்பொழுது ஒரு அரசியல் அனாதையாக ஆகிவிட்டாரு அப்படின்ற மாதிரியும் விமர்சித்து பேசியிருந்தாரு. தற்பொழுது அது மட்டுமல்லாமல் நான் ஏற்கனவே பேசும்பொழுது அவர் என்னுடைய கார்ல ஏறுவதற்காக வந்திருந்தாரு. அப்போ OPS கிட்ட சொல்லியிருந்தேன், என்னுடைய காரை நீங்க எப்போ வேணா எடுத்துட்டு போகலாம், ஆனா கமலாலயம் மட்டும் போயிடாதீங்க அப்படின்னு சொல்றப்ப OPS அவர்கள் நாங்க எப்பொழுதுமே கமலாலயம் போக மாட்டோம், எம்ஜிஆர் அவர்களுடைய சமாதிக்கு தான் போவோம் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாரு. ஆனால் இப்போ OPS அவர்கள் பாஜகவினிடம் போய் தான் சேர்ந்திருக்காரு. அப்படி இருக்கும் பொழுது அவங்க சொல்ற எதையுமே நம்பக்கூடாது போல அப்படின்ற மாதிரி udhayanidistalin அவர்கள் அதிமுகவையும் அப்படி EPS OPSையும் கடுமையாக விமர்சித்து பேசியதுதான் தற்பொழுது தொண்டர்கள் மத்தியில பேசும் பொருளாகவும் மாறியிருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம TPD news desk சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.